ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பப்பாயை வச்சு, அதாவது பப்பாளி பழம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சம்மர் ட்ரிங்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்காக நான் ஒரு பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் நல்லாவே பழுத்ததான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பப்பாளி பழத்தை சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விடுங்க. இது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் மில்க்கும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ட்ரிங்க் சில்லுன்னு இருக்கிறதுக்காக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்ததுக்கு அப்புறமா பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கொள்ளலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான பப்பாயா ஜூஸ் ரெடி ஆகிட்டு. பப்பாயா சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சால் ரொம்பவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலால் நான் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கொள்கிறேன். வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் எந்த ஐஸ்கிரீம் வேணாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே மலிவாக கிடைக்கும் பப்பாயா. ஸோ பப்பாயா வாங்கினா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இந்த சம்மர் டைமில் உங்களோட வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளவு தான். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.